ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே பத்தாம் பத்து முதல் திருமொழியினுடைய, அதாவது பதினெண் திருப்பதிகள் என்ற திருமொழியினுடைய இரண்டாவது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்கிறோம். முன்பாடலிலே எம்பெருமான் எல்லாவித உறவுமாயிருந்த நிலையை நினைத்து பார்த்தார். இந்த பாடலிலே அவன் திருமேனி ஒளியை அனுபவிக்கிறார். சென்ற பாடலிலே அவன் எல்லாவித உறவுமாயிருக்கக்கூடியவன் ஒரு நல் சுற்றம், ஒரு நல் சுற்றம் எனக்கு உயிர் ஒன் பொருள் வரும் நல் தொல்கதி ஆகிய மைந்தனை நேற்றைக்கு திருநீர்மலையிலே சேவித்தோம், இன்று போய் திருக்கண்ணமங்கையிலே சேவிப்போம் என்று சொன்னார், அனுபவித்தார் சென்ற பாடலிலே. இந்த பாடலிலே மிகவும் காண்பதற்கு இனியவனை திருமலையிலே சென்று கண்டோம், இனி திருத்தண்கா என்னும் திருப்பதிக்கு சென்று அங்கே காண கடவோம் என்கிறார் இந்த பாசுரத்திலே. அற்புதமான ஒரு பாசுரம். பாசுரத்தை பார்க்கலாம். பொன்னை மாமணியை அணி ஆர்ந்ததோர் மின்னை வேங்கடத்து உச்சியிலே கண்டு போய், பொன்னை மாமணியை அணி ஆர்ந்தது ஓர் மின்னை வேங்கடத்து உச்சியிலே கண்டு போய், என்னை ஆளுடை ஈசனை எம்பிரான் தன்னை யாம் சென்று காண்டும் தண்காவிலே. திருமலையிலே வேங்கடத்து உச்சியிலே பொன்னை மாமணியை அணி ஆர்ந்ததோர் மின்னை கண்டு கண்டோம் கண்டு போய் என்னை ஆளுடை ஈசி ஈசனை எம்பிரான் தன்னை யாம் சென்று காண்டும் தண்காவிலே. தண்கா என்றால் திருத்தண்கா என்ற திவ்ய தேசத்தை குறிக்கிறார். இது திருத்தண்கா என்பது காஞ்சிபுரத்துக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஒரு திவ்ய தேசம். திருத்தங்கல் அல்ல, சிவகாசிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருத்தங்கல் அல்ல, இது திருத்தண்கா என்ற திவ்ய தேசத்தை இதிலே குறிக்கிறார். இப்போது இதற்கு பதவுரை பார்க்கலாம். பொன்னை மாமணியை அணி ஆர்ந்ததோர் மின்னை, பொன் போன்று காண்பதற்கு இனியவனாய் சிறந்த மணியைப் போல மேம்பட்டவனாய் ஒப்பற்ற மின்னல் கொடி போல ஒளியுடையவனாகிய எம்பெருமானை பொன்னை மாமணியை அணியார்ந்ததோர் மின்னை வேங்கடத்து உச்சியிலே கண்டு, திருமலையின் உச்சியிலே முன்பு சேவித்து இன்று சேவித்து போய் புறப்பட்டு போய் என்னை ஆளுடை ஈசனை எம்பெருமான் தன்னை என்னை அடியவனாக கொண்டு நடத்துவோனாய் எனக்கு தலைவனாக இருக்கும் எம்பெருமானை தண்காவிலே யாம் சென்று காண்டும்.
யாம் சென்று காண்டும் தன்கா திரு அடியோமாகிய நாம் திருத்தண்கா என்கின்ற திருப்பதியிலே சென்று சேவிப்போமாக என்பதுதான் இந்த பாட்டினுடைய பதவுரை. திரண்ட பொருள் என்ன? பொன் போல யாவராலும் விரும்பத்தகுந்தவனும், பெரு விலையுடைய நீலமணி போன்றவனும், மின்னல் கொடி போன்ற ஒளி பொருந்தியவனும், என்னை அடிமை கொண்ட சுவாமியுமான எம்பெருமானை அடியோம் திருவேங்கடமலையின் சிகரத்திலே வணங்கி இன்றைக்கு திருத்தண்காவிலே போய் வணங்குவோம். முதல் பாட்டில் உள்ள நெருநல் இன்று என்ற இரண்டு பதங்கள் பார்த்தோம் அல்லவா? நெருநல் கண்டது நீர்மலை இன்று போய் கண்ணமங்கையுள் காண்டும் என்று பார்த்தோம். அந்த நெருநல் இன்று அப்படி என்று வரக்கூடிய அந்த இரண்டு சொற்களையும் ஒவ்வொரு பாசுரத்திலும் சேர்த்து பொருள் கொள்ளல் நல்லது. நெருநல் வேங்கடத்து உச்சியில் கண்டு இன்று தண்காவில் காண்டும் என்பது போல இப்படியே வரும் பாசுரங்களிலும் சேர்த்து அன்வயித்துக் கொள்ள வேண்டும். இந்த பாசுரங்களில் எம்பெருமானுக்கு இடுகின்ற விசேஷணங்கள், அதாவது அடைமொழிகள் எல்லாவற்றையும் ஒரு சேர அன்வயித்து கொண்டு முடிவில் அத்தலத்தில் கண்டோம் இத்தலத்தில் காண்பதாக என்பதாக காண்போம் என்பதாக அன்வயித்துக் கொள்ள வேண்டும். அல்லது பாசுரப்போக்கு எப்படி இருக்கிறோ இருக்கிறதோ அதுபடியும் அன்வைத்துக் கொள்வது தகும். பொன்னை எம்பெருமானை பொன்னாக கூறுவதற்கு ஒரு பொருத்தம் சொல்லலாம். என்னது? பொன்னை தீயிலிட்டு சுடுகிறோம், உளியை கொண்டு வெட்டுகிறோம், உரைக்கல்லிலே இட்டு கனக்க உரைக்கிறோம். இன்னும் இப்படிப்பட்ட இம்சைகள் செய்தாலும் அவற்றால் பொன் சிறிதும் வருந்தாது. வருத்தம் இல்லை என்பது மட்டுமல்ல, அந்த இம்சைகளையெல்லாம் இம்சைகள் எல்லாம் தமக்கு பரமபோக்கியமே என்பது தோன்ற ஒளியை மிகுத்து காட்டும். பொன்னை தீயிலிட்டு சுடும் பொழுதும் உளி கொண்டு வெட்டும் போதும் உரைகல்லில் உரைக்கும் போதும் அதற்கு ஒளி மிகத்தானே செய்கிறது, ஒளி அதிகமாகத்தானே செய்கிறது. பொன்னிலிட்டு சுடும்போது அதில் மேலே படிந்திருக்கிற அழுக்குகள்லாம் போய் அப்படியே பளபள என்று மின்னுகிறது. உளி கொண்டு வெட்டும் போது உள்ளே அது வெட்டப்பட்ட பகுதியிலே பளபள என்று இருக்கிறது. உரைகல்லில் உரைக்கும் போதும் அதுபோல்தான் ஒளி மிகுகிறது. அதனாலே அதையெல்லாம் அவன் பரமபோக்கியமாக எடுத்துக்கொள்வானாம் எம்பெருமான். ஆனாலும் கூட மன்னிக்க வேண்டும், ஆனாலும் கூட பொண்ணுக்கு ஒரு வருத்தம் மட்டும் உண்டாம். அது என்ன? என்னை எடை போடும் பொழுது ஒரு அற்பமானதொரு குன்றுமணியை கொண்டு நம்மை நிற்கிறார்களே ஏன் என்பதே.
அந்த காலத்திலே பொன்னை குன்றுமணி வைத்து தான் நிற்பார்கள். இப்போது போல கிராம் மில்லிகிராம் எல்லாம் கிடையாது அப்பொழுது. அதனாலே அப்பொழுது குன்றுமணி, இத்தனை குன்றுமணி தங்கம் என்று தான் நிற்பார்கள். ஒரு பக்கம் குன்றுமணி, குன்றுமணி என்ற சின்ன சின்ன மணியாக இருக்கும் சிவப்பு கலரிலே, அதை வைத்து நிற்பார்கள். நான் பார்த்திருக்கிறேன். அப்படி ஒன்று அது எந்த விதமான ஒரு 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 பலனில்லாத அற்பமான ஒரு வேல்யூலெஸ் என்று சொல்வார்களோ அது போன்ற குன்றுமணியை கொண்டு நம்மை நிற்கிறார்களே ஏன் என்பதுதான் அதற்கு மிகவும் வருத்தமா. ஒரு தராசிலே குன்றுமணியையும் மற்றொரு தராசிலே பொன்னையும் வைத்து நிற்க காண்கிறோம் அல்லவா நாம். பொன் என்று போற்றப்படுகின்ற நமக்கு கடைகட்ட குன்றுமணிதானா ஈடாக வேண்டும் என்று வருந்தி மிகவும் குன்றிப் போகிறதாம் பொன். அதுபோல எம்பெருமானும் தூது அனுப்ப பெருகை, தாம்பால் கட்டுண்ண படுகை முதலியவற்றால் சிறிதும் வருந்த மாட்டான். எம்பெருமானை பாண்டவர்கள் தூது அனுப்பினார்கள் அல்லவா, துரியோதனாதியரிடம் சென்று எங்களுக்கு எங்கள் ராஜ்யத்தை பெற்றுக்கொடு என்று. அப்படி அவ்வளோ பேர் இருக்கும்போது கண்ணன் தானா போக வேண்டும் தூது, அவன் அனுப்ப அனுப்பினார்கள். அதே போல ஆய்ச்சியர் கயிற்றினால் கட்டி கண்ணன் பெருமானை உரலோடு சேர்த்து கட்டினார்கள் அல்லவா. இவற்றால் எல்லாம் சிறிதும் வருந்த மாட்டான். வருந்துவது மட்டுமல்ல, வருந்தாமை மட்டுமல்ல, அவற்றால் மிக்க முகமலர்ச்சியும் பெற்றிடுவான். அப்படி உண்டோ என்றால் இன்னார் தூதனென நின்றான் என்று ஆழ்வார் சொன்னாரே. பாண்டவர்கள் தூதன் என்று நின்னான், இன்னார் தூதனென நின்றான், மகிழ்ச்சியோடு நின்றான் என்று சொன்னார் அல்லவா. அதுபோல இன்னார் தூதன் எனப்பட்டான் என்று கூறாமல் இன்னார் தூதரென நின்றான் என்கையாலே பாண்டவர்க்கு தூது செல்லுகையாகிற இழிதொழில் செய்து பாண்டவ தூதன் என்ற பெயர் பெற்ற பின்புதான் எம்பெருமானுக்கு தரிப்புண்டாயிற்று என்பது விளங்கவில்லையா? எனில் தாம்பால் கட்டப்பட்ட போது முகமலர்ச்சி உண்டானதை எப்படி அறியலாம் என்றால், பட்டர் திருக்கோட்டியூரிலே எழுந்தருளியிருந்தார். அப்போது ஒரு சுவாமி வந்து அடியேனுக்கு ஓரிரு திருவிருத்த பாசுரங்களின் பொருள் அருளி செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்தார். நம்பெருமாளை பிரிந்த துயரத்தினால், ஏனென்றால் ஸ்ரீரங்கத்திலே எப்போதும் நம்பெருமானுடன் இருந்த பட்டர் அங்கிருந்து திருக்கோட்டியூரிலே சென்று எழுந்தருளி இருக்கிறார் ஒரு சில காரணங்களுக்காக. அதனாலே நம்பெருமாளை பிரிந்த துயரத்தினால் எனக்கு ஒன்றும் சொல்ல போகிறதில்லை, நானே துயரப்பட்டு கொண்டிருக்கிறேன், என்னால் ஒன்றும் சொல்ல முடியாது, நஞ்சீயரிடம் சென்று கேட்டுக்கொள்ளும் என்று சொல்லி தம் சீடரான நஞ்சீயருக்கு நியமிக்க, நஞ்சீயரும் பொருள் அருளி செய்து வருகையிலே எண்பத்தாறாவது பாசுரம் திருவிருத்த பாசுரம் வரும். அடைக்கல தோங்க கமலத்து என்ற திருவிருத்த பாசுரத்திலே வெண்ணைக்கு அன்று ஆய்ச்சி வன் தாம்புகளால் புடைக்கலாந்தானை என்ற இடத்திலே புடைக்க அலந்தானை என்கின்ற ஒரு பாடம். புடைக்கலாந்தானை எப்படி வேணா பிரிக்க பிரிக்கும்போது புடைக்க அலந்தானை என்ற பாடப்படி தாம்புகளால் கட்டி அடிக்க வருத்தப்பட்டவனை, அலந்தல் என்றால் வருத்தப்பட்டவனை என்று நஞ்சீயர் பொருள் சொன்னாராம். அருகில் இருந்த பட்டர் அது கேட்டு, ஜியா அலந்தானை என்ற பாடத்தை காட்டிலும் அலர்ந்தானை, அலர்ந்தான் என்றால் மலர்தல், முகம் மலர்தல் என்ற பாடம் ஆழ்வார் திருவுளத்திற்கு மிகவும் பொருந்தும் போல தோன்றுகிறதே என்று அருளி செய்தார். ஐச்சியர்கள் தாம்பால் கட்ட கட்டியவுடன் அப்படியே இவன் முகம் மலர்ந்தானாம். அது எப்படி? கண்ணபிரான் வெண்ணெயை களவு செய்கிற தன்னை யசோதை பிராட்டி அடிக்கடி தாம்பினால் கட்டி வருத்துகிறாள் என்று வீட்டில் உள்ள கயிறுகளையெல்லாம் துண்டு துண்டாகி போட்டு விடுவானாம். அப்படி செய்துவிட்டு தான் இவன் வந்து களவு செய்ய செல்வான். அவள் இவனை ஒரு கையாலே பிடித்து கொண்டு கயிறு தேட அவை துண்டு துண்டாக இருப்பது கண்டு அவற்றை ஒன்றோடொன்று முடிபோட்டு ஒரு கயிறு வடிவமாக்கி அது கொண்டு கண்ணபிரானை கட்டும்போது இவன் தன் உடம்புக்கு நீளம் போதாதபடி அந்த கண்ணினும் சிறு தாம்பினால் கட்ட முடியாதபடி எளிதில் தன்னை தப்புவித்துக் கொள்ள வல்லவனாயினும் கூட தனது சௌசீல்யம், சௌலபியம், ஆசிரித பாரதந்திரியம் முதலிய சீலங்களை வெளியிடுவதற்கென்றே பரத்துவ நிலையை தவிர்ந்து மனித உருவில் அவதரித்து உடலோடு கட்டுண்டு அடியுண்டிருக்கை முதலான இவ்வகைகளால் தான் அந்த குணங்களை விளங்கச் செய்து கொள்ள வேண்டும் என்று மனதிலே கொண்டு ஒரு சுற்றுக்கும் போதாத தாம்பு கயிறு இரண்டு மூன்று சுற்றுக்கு போதும்படி தன் உடம்பை சுருக்கி அமைத்து கொண்டு கண்ணினும் சிறு தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என்னும்படி ஆவானாம். இதன் மூலம் நம்முடைய சௌலபிய சௌசீல்ய குணங்கள் விளங்க பெற்றோமே, அவதார பிரயோஜனம் நன்கு நிறைவேற பெற்றதல்லவா என்று முகமலர்ச்சி அடைந்திடுவான் என்க. அதாவது முதலிலே சின்ன சின்ன கயிர்களை கட் கொண்டு கட்ட கட்டுவதற்கு முனைந்த போது அவன் தன் உருவத்தை பெரிதாக்கி கொண்டான். ஆக ஒரு கயிறு போதவில்லை, இரண்டு கயிறு போதவில்லை, மூன்று கயிறு போதவில்லை. இப்படியாக வரும்போது ஒரு கயிறு எடுக்கும் பொழுது இவன் நாம் மனிதனாக அல்லவா பிறந்திருக்கிறோம், நாம் நம்முடைய எளிமையை காட்ட வேண்டுமே, சௌலபியத்தை காட்ட வேண்டுமே, சௌலை சௌசீல்யத்தை காட்ட வேண்டுமே, ஆசிரிதய ஆசிரித பாரதந்திரியம் நம்முடைய அடைந்தவர்களுடைய இடத்திலே அன்பை காட்ட வேண்டுமே என்பதற்காக தன்னுடைய மேன்மையான நிலையை, பரத்துவ நிலையை தவிர்ந்து மனித உறவிலே இருப்பத காரணத்தினாலே உடலோடு கட்டுள்ள கட்டுண்ண பண்ணி கொண்டான். தன் உடம்பை மறுபடியும் சிறிதாக்கி அந்த ஒரு சுற்றுக்கு பத்தாத அந்த கயிறு மூன்று நான்கு சுற்றுக்கு வரும்படியாக உடம்பினை சுருக்கி கொண்டு அவர்கள் கட்டுமாறு அவன் உடம்பை கொடுத்தான் என்பதினாலே கொடுத்துவிட்டு இந்த கண்ணினும் சிறு தாம்பினால் நம்மை கட்ட முடிந்ததே, இந்த எனக்கு இதனாலே நம்முடைய எளிமை, என்னுடைய சௌசீல்யம், சௌலபிய குணங்கள் விளங்க பெற்றோமே, நம்முடைய அவதார பிரயோஜனம் எப்படி ஆய்ச்சியரிடையே வந்து நாம் பிறந்து அவர்களுக்குள் ஒருவனாக எளிமையாக இருக்கும் அந்த பிரயோஜனம் நன்கு நிறைவேற பெற்றதல்லவா என்று சந்தோஷப்பட்டு முகமலர்ச்சி அடைந்தானாம். அதுபோல ஆகவே தூது அனுப்பப்படுதல், தாம்பால் ஆப்புண்டிருத்தல் முதலான இழிவான குணங்களில் காரியங்களில் எம்பெருமானுக்கு சிறிதும் வருத்தம் இல்லாதிருந்ததோடு மிக்க மகிழ்ச்சியும் இருந்தது என்பது விளங்கிற்று. பின் எதனால் வருத்தம் உண்டு என்றால், பொன்னுக்கு தன்னை குன்றிமணியோடு ஒக்க நிறுத்தல் எப்படி துக்கத்து துக்கம் தருமோ, துக்கத்துக்கு காரணமாயிருக்குமோ, அப்படியே ஒத்தாரும் மிக்காரும் இல்லாத மாமாயனாகிய எம்பெருமானுக்கும் அதிமோசமான சில பொருள்களுடன் தன்னை ஒப்பிடப் பெறுதலே துன்பத்திற்கு துக்கத்திற்கு காரணம் என்பது உணரத்தக்கது. இவ்வகையாலே பொன்னோடு ஒக்கச் சொல்லலாம் எம்பெருமானை என்பது உரையாகும். மாமணியை முன்னர் பொன்னுக்கு சொன்னது போல மணிக்கும் எம்பெருமானோடு ஒப்புமை பல வழிகளிலே சொல்ல தகுதி உண்டு. ரத்தினம், மணி என்றால் ரத்தினம். எம்பெருமான் படியும் அப்படியே. கண்ணாரக் கண்டு கழிவதோர் காதலுற்றார்க்கும் உண்டோ கண் கண்கள் துஞ்சுதலே என்கின்றபடியே காண்பதற்கு முன்பு முமுட்சுக்களை உறங்க விடமாட்டான், கண்ட பின்பும் நித்திய முக்தர்களை உறங்க விடமாட்டான். காதலுற்றவர்கள் எப்படி அவர்கள் உறங்காமல் எப்பொழுது முழித்து கொண்டிருப்பார்களோ அதுபோலத்தான் இவை. ரத்தினம் எவ்வளவு விலை உயர்ந்ததாயினும் தலைப்பிலே முடிந்து ஆளலாம். தன்னுடைய இடுப்பு வேஷ்டியிலே ஒரு ஓரத்திலே முடிந்து கொள்ளலாம். அதுபோல எம்பெருமானும் பரத்துவத்தை மறைத்து சௌலபியத்தை காட்டுவான் அல்லவா. அவனையும் நாம் நாம் சொன்னபடி அவனை கட்டலாம், அவனை கயிறால் கட்டலாம், மனதிலே வைத்துக் கொள்ளலாம். ரத்தினம் கடல் மலை முதலிய இடங்களில் உள்ளது. எம்பெருமானும் திருப்பாற்கடல் திருமலை போன்ற இடங்களிலே இருக்கிறான். மலைமேல் நிற்பாய் கடல் சேர்ப்பாய் என்று அவனுக்கு சொல்வார்கள் அல்லவா. ரத்தினமானது தன்னை உடையவனை செருக்கடைய செய்யும். ஆகா, ரத்தினம் இருக்கிறது என்னிடம்.
எம்பெருமானும் அப்படித்தான். எம்பெருமான் என்னோடு இருந்தால் எனக்கு செருக்குண்டாகும். எனக்கு ஆரும் நிகரில்லையே, மாறுள்ளதோ இம்மண்ணின் மிசையே, எனக்கு இனி என்ன வேண்டும், இல்லை எனக்கெதிர், இல்லை எனக்கெதிர், இல்லை எனக்கெதிரே என்று செருக்கி பேசுவார்கள் எம்பெருமானை உடையவர்கள். ரத்தினமானது இடையில் ஒரு புருஷனை கொண்டு வாங்கப்படும். ஒரு ரத்தினம் ஒரு க வாங்கினென்றால் அதுக்கு ஒரு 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 ஆள் வழியாகத்தான். ஏனென்றால் எத்தனை ரத்தனம் எப்படி இருக்கிறது என்று சொ சொல்ல வேண்டும் அல்லவா? அது பற்றி தெரிந்தவர்கள் மூலமாக தான் அது வாங்கப்படும். எம்பெருமானையும் புருஷகாரமின்றி, ரெக்கமெண்டேஷன் இன்றி பெற முடியாதல்லவா? ஆச்சாரியனை வைத்துத்தான் அவனை அடைய வேண்டும். வேதம் வல்லாரை கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்து என்பது ஆழ்வாருடைய அருளிச்செயல். ஆக ரத்தினமானது இடையில் ஒரு புருஷனை கொண்டு வாங்கப்படுவது போலேயே எம்பெருமானையும் அடைவதற்கு நடுவிலே ஒரு புருஷன் வேண்டும். ரத்தினமானது சில சில ஆதரங்களில் அதிகமான மதிப்பு பெறும். எம்பெருமானும் அதே போலத்தான். எங்கு இருக்கிறானோ, எங்கு இருக்கிறதோ ரத்தினம் அதற்கு தகுந்தபடி மதிப்பு அதிகம். எம்பெருமானும் அப்படியே. ஆழ்வார்கள் திருவாக்கில் புகந்து புறப்பட்ட திருப்பதிகளில் அல்லவா எம்பெருமானுக்கு மதி மதிப்பதிகம். ஆயிரக்கணக்கான கோவில்கள் இருந்தாலும் திவ்ய தேசத்திற்கு உண்டான பெருமை அதிகம் அல்லவா? ஏனென்றால் திவ்ய தேசங்கள், திவ்ய தேசம் என்றாலே ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட எம்பெருமான் இருக்கும் இடம் என்பதனால் தானே அது திவ்ய தேசம். மற்றதெல்லாம் தேசம், அது திவ்ய தேசம். அதனாலே அந்த எம்பெருமானுக்கு மதிப்பதிகம். ரத்தினம் ஒளியை விட்டு இருக்காது. எம்பெருமானும் பிராட்டியை விட்டு, திருவொளி வீசும் பிராட்டியை விட்டு இருக்க மாட்டான். ரத்தினமானது ஒளியால் மேன்மை பெறும். எம்பெருமானும் பிராட்டியால் ஏற்றம் அடைபவன். ராவணன் மாரீசனிடம் வந்து ராமனை அடர்க்க நீ துணை நிற்க வேண்டும் என்று இறந்தான். அதற்கு அவன் சீதா பிராட்டியை கைப்பிடித்தவன் அல்லவா ராமபிரான், அவனை அடர்க்கலாகுமோ என்றான் மாரீசன். அவனை எனக்கு என்னால் இது பண்ண முடியாது என்று சொல்கிறான். அதனால்தான் சீதா பிராட்டியிடமிருந்து அதை அவனை பிரித்த பிறகு சீதா பிராட்டியை ராவணன் எடுத்து சென்றான். ரத்தினமானது தன்னை இழந்தவனை கதறி கதற அழப்பண்ணும். ஒரு ரத்தினம் இருந்தது, அதை தொலைந்து போய்விட்டது, திருடு போய்விட்டது என்றால் ஐயோ போயிற்றே என்று அழுவார்கள் அல்லவா? அதே போலத்தான் எம்பெருமானும். ஸ்ரீ ராமரத்தினத்தை இழந்த பரதாழ்வான் சபையிலே புரண்டு புரண்டு கதறி அழுததை ஸ்ரீ ராமாயணத்திலே காணலாம். அது மிக பிரசித்தமானது.
பழுதே பல பகலும் போயின என்று அழுவர் விவேகமுடையார். இன்பத்தை இழந்த பாவியேன் எனது ஆவி நில்லாதே என்பது பெரிய பெருமாள் திருமொழி. குலசேகர ஆழ்வார் அப்படி சொன்னார். எழில்கொள் நின் திரு கண்ணினை நோக்கம் தன்னையும் இழந்தேன் இழந்தேனே என்கிறார் குலசேகர ஆழ்வார். உன்னை காண்பான் நான் அலப்பாய் ஆகாயத்தை நோக்கி அழுவன், உன்னை காண்பதற்காக நான் அலப்பாய் ஆகாயத்தை நோக்கி அழுவேன் என்று நம்மாழ்வார் திருவாய்மொழியிலே சொல்கிறார். இப்படி இப்படியெல்லாம் கதர்வார்கள் எம்பெருமானை இழந்து விட்டால், எம்பெருமான் தன்னை விட்டு நீங்கிவிட்டால். இப்படியாக பல மற்றும் பல உவமை பொருத்தங்களை பார்த்து கொண்டே போகலாம். ஆக எம்பெருமானும் ரத்தனமும் ஒன்று என்று நிறுவுகிறார். இப்படிப்பட்ட எம்பெருமானை திருவேங்கடமலையிலே சென்று சேவித்து இன்று திருத்தண்காவிலே சேவிக்கப் பெறுவேன் என்றார் ஆழ்வார். திருத்தண்கா அதாவது விளக்கொளி பெருமாள் கோவில் காஞ்சியிலே இருக்கிறது. பாண்டி நாட்டில் உள்ள திருத்தண்கால் தேசம் வேறு. பெரும திருத்தண்காவிலே பெருமான் விளக்கொளி பெருமாள் தெய்வப்பிரகாசன் திவ்ய பிரகாசன் மேற்கு நோக்கி நின்ற திருக்கோலம். அங்கே தாயார் மரகதவல்லி, விமானம் ஸ்ரீகர விமானம், வேதாந்த தேசிகருடைய திரு அவதார தலம் திருத்தண்கா. இனி வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையின் உரையினை பார்க்கலாம். பொன்னை மாமணியை அணி ஆர்ந்தது ஒரு மின்னை வேங்கடத்து உச்சியிலே கண்டு, பொன் போல காண்பதற்கு இனியவனாய் பெரு விலையுடைய களைப்பை போக்கும் மணி போல மேம்பட்டவனாய் அழகு மிக்க வடிவுடைய மின்னல் ஒளி ஒளி வடிவ மின்னல் போல ஒளி வடிவனாயிருக்கும் எம்பெருமானை திருமலை உச்சியிலே கண்டு, பொன்னை மாமணியை அணி ஆர்ந்தது ஓர் மின்னை வேங்கடத்து உச்சியிலே கண்டு, போய் திருமலையிலிருந்து புறப்பட்டு சென்று என்னை ஆளுடை ஈசனை எம்பிரான் தன்னை யாம் சென்று காண்டும் திருத்தண்காவிலே. எம்மை என்னை ஆளுடை ஈசனை எம்பிரான் தன்னை யாம் சென்று காண்டும் தண்காவிலே. என்னை அடிமையாக உடையவனாய் எனக்கு தலைவனாய் எனக்கு உபகாரமானவனை நாம் சென்று திருத்தண்கா என்ற திருத்தலத்திலே காணக்கடவோம் என்கின்றார். அதாவது நெருநல் திருமலையிலே கண்டோம், இன்று திருத்தண்காவிலே சென்று காண்போம், சேவிப்போம், வணங்குவோம் என்கிறார் ஆழ்வார் இந்த பாசுரத்தின் மூலமாக. மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம்.
அற்புதமான பொருள் அடங்கிய ஒரு பாசுரம். பொன்னை மாமணியை அணி ஆர்ந்ததோர் மின்னை வெங்கடத்துச்சியில் கண்டுபோய் என்னை ஆளுடை ஈசனை எம்பிரான் தன்னை யாம் சென்று காண்டும் தண்காவிலே என்று. மற்றொரு வகையாக கொண்டு கூட்டி பொருள் செய்ய வேண்டுமானால், பொன்னை மாமணியை அணியார்ந்ததோர் மின்னை என்னை ஆளுடை ஈசனை எம்பிரான் தன்னை வெங்கடத்துச்சியில் கண்டுபோய் சென்று காண்டும் தன்காவிலே என்றும் பொருள் செய்யலாம். எம்பெருமானுக்கு உள்ள அடைமொழிகளை விசேஷங்களை எல்லாம் ஒன்றாக்கி ரெண்டு இடத்திலும் ரெண்டு திரு திவ்ய தேசத்திலும் இருப்பவர்களுக்கு எம்பெருமானுக்கு அந்த அடைமொழிகளை சொல்லி நேற்று அங்கே பார்த்தோம். நேற்று திருவேங்கடத்து உச்சியிலே திருமலையின் உச்சியிலே சேவித்தோம். இன்று திருத்தண்காவிலே போய் சேவிப்போம் என்பதாக அமைந்திருக்கிறது இந்த பாசுரம். அற்புதமான ஒரு பாசுரம். இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். வேங்கடத்து எம்பெருமான் வெங்கடேச பெருமான் திருவடிகளே சரணம். திருத்தண்கா விளக்கொளி பெருமாள் தீபப்பிரகாசன் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் பர பரகாலன் கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.